இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் தாங்க பார்க்க போறோம். நம்ம குழந்தைங்கள வீட்லயே வச்சிருந்து ரொம்பவே வந்து போர் அடிக்குது. ஏதாவது குழந்தைங்க விளையாட மாட்றாங்க, இல்ல ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க, டிவி பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி புலம்பிட்டே இருப்போம்ல. ஆனா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? குழந்தைங்களுக்கு தேவையானது நம்ம கொடுத்தா தேவையில்லாத விஷயங்களை பண்ண மாட்டாங்க. இது வந்து என் வாழ்க்கையில நான் அனுபவப்பட்டு நான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இதை பண்றதுனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
நான்
எப்பவுமே வந்து குழந்தைங்களை விளையாட வைக்கும் போது கொஞ்சம் வந்து பிசிக்கலாவும், அதாவது கொஞ்சம் ஆடி பாடி ஓடி விளையாடுற மாதிரி, நம்ம அந்த காலத்துல விளையாடுற மாதிரி விளையாடணுன்றதுக்காகவே நான் குழந்தைங்களை வந்து கூட்டிட்டு நான் வந்து ஒரு பார்க்குக்கு தாங்க போயிருந்தேன். பெருசா வந்து கேம் இருக்கணும், பெருசா நம்ம வந்து நிறைய விளையாட வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. குழந்தைங்களை ஒரே இடத்துல உட்கார வச்சு விளையாட வைக்காம இந்த மாதிரி பார்க்கு கூட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அங்க இங்கன்னு ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் பாத்தீங்களா? அதுதாங்க அவங்களோட மைண்ட் நல்லாவே ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும். அப்படிதாங்க நானுமே அவங்கள வந்து சென்னையில இருக்க செம்மொழி பூங்காக்கு கூட்டு போயிருந்தேன். அங்க பெருசா எதுவும் இல்லைனாலும் குழந்தைங்க விளையாடுறதுக்கான பார்க்கு, நிறைய விஷயங்கள் பாக்குறதுக்கு, நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்குன்னு நிறைய இடங்கள் இருந்ததுனால குழந்தைங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நீங்க கூட உங்க குழந்தைங்களை இந்த மாதிரி எங்கேயாவது செலவு அதிகமாயிடும்லாம் இல்லைங்க, சிம்பிளான இடத்துக்கு கூட்டு போய் அவங்களை விளையாட வச்சு பாருங்களேன், ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தைங்களும் ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. நான் சொல்றேன்.